நாங்கள் எப்பொழுதும் கொல்லப்படலாம், அழிக்கப்படலாம் என்கிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் நம்முடைய அடையாளமாக கவிதைகளை, எழுத்துக்களை விட்டு செல்லலாம் என்று எண்ணக்கூடிய ஒரு தருணத்தில் தான் நான் ஒரு படைப்பாளனாக உருவாகின்றேன். தமிழ்நாட்டிலே இருந்து வரக்கூடிய முக்கியமான இலக்கிய இதழ்கள் காலச்சுவடு, உயிர்மை, தீராநதி, குமுதம், ஆனந்த விகடன் போன்ற இதழ்களில் எல்லாம் என்னுடைய எழுத்துக்கள் பிரசுரமாக தொடங்கின. அதை குறிப்பாக அதிகமாக வந்து எனக்கு தமிழ்நாட்டிலே தான் அதிகமான கவனமும் முக்கியத்துவமும் ஏற்பட்டது. தமிழ்நாட்டிலே Discovery book palace ஊடாக நடுகல் நாவல் பதிப்பிக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய ஒரு க கவனம் அந்த நாவல் மீது ஏற்பட்டது. குறிப்பாக குழந்தைகளினுடைய பார்வையிலே போரை பேசுகின்ற ஒரு நாவல் என்கிற அடிப்படையில் அது பலராலும் பாராட்டப்பட்டது. உண்மையிலே ஈழத்திலே ஒரு கவிதை எழுதுவது எழுதுவது ஒரு நாவலை எழுதுவது, ஒரு இலக்கியம் படைப்பது, ஒரு எழுத்தாளனாக வாழ்வது என்பது மிக நெருக்கடியானது. நான் என்னுடைய இலக்கிய செயல்பாடுகளுக்காக இலங்கை அரசினுடைய விசாரணை, பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய விசாரணைக்கு கூட நான் சென்று வந்திருந்தேன். ஒரு துப்பாக்கியின் குறியைக்குள் இருந்து ஒரு கத்தியின் மீது நடப்பதை போலதான் எங்களுடைய இலக்கிய பயணம் இருக்கு. ஆனாலும் கூட எங்கள் கதைகளை இந்த உலகத்தில் நாங்கள் உரத்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பிறகு இன்றைய காலம் முழுவதும் நாங்கள் மிக சவால்கள், பிரச்சனைகள், அழுத்தங்கள், சிக்கல்களை நாங்கள் எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கிறது. எங்கள் ஆலயங்கள் மீது அவர்கள் இலக்கு வைக்கிறார்கள். எங்கள் ஆலயங்களை பௌத்த விகாரைகளை பௌத்த விகாரைகளாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். எங்கள் குடிநிலங்களை பறித்து அதில் தாங்கள் குடியேற முனைகின்றார்கள். அதே போல எங்களுடைய பண்பாடை அழிக்க பார்க்கிறார்கள், எங்களுடைய கல்வியை அழிக்க பார்க்கிறார்கள். பல எழுத்தாளர்கள் எனக்கு தமிழ்நாட்டிலே இருந்து வந்து உந்துதலாக இருந்தார்கள் பலர். அதே போல பிரேம், மாலதி மைத்திரி, அதே போல பலரை வந்து இங்கே வந்து குறிப்பிட முடியும். இவர்கள் இவர்களினுடைய அந்த ஊக்கப்படுத்தல் தொடர்பு.
T N media நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய எழுத்தாளர் deepachelvan அவர்கள் இருக்காங்க. அவர்கள் ஈழத்தின் யாழ்ப்பாணத்தில் Kilinochchi யில பிறந்து வளர்ந்து பயின்று பல்வேறு தடைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில் பல நாவல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய புனைவுகள்ல இருக்கக்கூடிய அவருடைய வாழ்வியல் மற்றும் பல விஷயங்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்வோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், உங்களுடைய நாவல்கள்ல நான் மிக முக்கியமா நடுகல் நாவலை Discovery book palace வாயிலாக பார்க்க நேர்ந்தது. அதை பத்தின சில விஷயங்களை படிக்க முடிஞ்சது. இந்த பயணம் எப்படி தொடங்கியது? உங்களுடைய ஆஹ் பால்யத்திலிருந்து இதை அறிந்து கொள்ள ஆசை. உங்களுடைய பயணத்தை பத்தி விவரிங்க.
நிச்சயமாக ஆஹ் என்னுடைய எழுத்து பயணம் என்பது ஆஹ் என்னுடைய பாடசாலை ஆஹ் காலத்தில் துவங்கியது. ஆஹ் எதற்காக எழுத வேண்டும் அல்லது ஏன் நான் ஒரு எழுத்தாளனாக அல்லது கவிஞனாக உருவாகிறேன் என்பதை பார்க்கின்ற பொழுது, ஆஹ் குழந்தை பருவத்திலிருந்தே ஆஹ் யுத்தம் என்பது ஆஹ் அலைக்கழிக்கும் ஒரு வாழ்க்கையை, யுத்தம் என்பது எப்போதும் துரத்தி கொண்டிருக்கும் ஒரு யுகத்தையும் நாட்களையும் காலத்தையும் எனக்கு பரிசளித்த பொழுது ஆஹ் என்னுடைய சிறு வயது காலத்திலிருந்து அதிகமாக ஆஹ் யுத்த சூழலுக்குள் வாழுகின்ற, பதுங்கு குழிகளுக்குள் வாழுகின்ற, அதே போல இடம்பெயர்ந்து வாழக்கூடிய ஆஹ் ஒரு அவல நிலை உருவாகிறது. ஆஹ் அதே நேரத்திலே ஆஹ் இத்தகைய ஒரு ஆஹ் வாழ்வியலுக்குள் ஆஹ் போராட்டத்தை, நான் போருக்கு அஞ்சக்கூடிய ஒரு சிறுவனாக இருக்கக்கூடிய தருணத்தில் என்னுடைய சகோதரன் அஹ் விடுதலை போராட்டத்தில் இணையக்கூடிய ஒரு மனநிலை கொண்ட ஒரு சிறுவனாக வந்து அவர் உருவாகிறார். நாங்கள் இருவரும் இந்த யுத்தத்தின் இருவேறுபட்ட விளைவுகளாக உருவாக்க தலைப்பட்டோம். அந்த அடிப்படையில் வந்து நான் ஒரு பகுதியிலே கவிதையை, எழுத்தை ஆயுதமாக எடுத்து அதன் வெளிப்படுத்தல்களில் ஈடுபட தொடங்குகிற பொழுது எனது சகோதரன் இயக்கத்தில் இணைந்து வந்து போராட துணிகின்ற ஒரு சிறுவனாக, இளைஞனாக அவர் வந்து தன்னை பங்களிக்கிறார். அந்த யுத்தத்தின் பாடுகளை பேச வேண்டும், எழுத வேண்டும், எழுதி வைக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் தான். அதாவது போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதும் கொல்லப்படலாம், அழிக்கப்படலாம் என்கிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் நம்முடைய அடையாளமாக கவிதைகளை, எழுத்துக்களை விட்டு செல்லலாம் என்று எண்ணக்கூடிய ஒரு தருணத்தில் தான் நான் ஒரு படைப்பாளனாக உருவாகின்றேன். இது வழக்கமான ஒரு படைப்பாளன் அல்லது ஒரு எழுத்தாளனின் பிரவேசத்துக்கு மாறானது. பலர் எழுத்துத்துறையில் வருகின்ற பொழுதே மிகப்பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும், மிக ஆகச்சிறந்த நூல்களை, நாவல்களை, கவிதைகளை எழுத வேண்டும், அதன் வாயிலாக விருதுகளை பெற வேண்டும், கவனங்களை, புகழை பெற வேண்டும் என்று நினைத்துத்தான் பெரும்பாலான எழுத்தாளர்கள் எழுத்துத்துறையிலே வருகின்றார்கள். ஆனால் ஈழமண்ணிலே என்னை போன்றவர்கள் அஹ் போரினுடைய விளைவாகத்தான் இந்த எழுத்தை வந்து நாம் ஆயுதமாக கையிலே எடுக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் நான் படிக்கின்ற சிறு வயது காலப்பகுதியிலே கவிதைகள் மீது நாட்டம் கொண்டவனாக, அதை எழுதி கொண்டிருக்கிறவனாக இருந்து வந்தேன்.
என்னுடைய உயர்தரம், அதாவது தமிழ்நாட்டோடு சொல்ல சொல்வதாக இருந்தால் அந்த பிளஸ் டூ பரீட்சை போல இங்கே அந்த உயர்தர பரீட்சை நிறைவுறுகின்ற காலப்பகுதியிலே நான் பத்திரிகைகள், இதழ்கள் வாயிலாக கவிதைகள் எழுத தொடங்கினேன். பின்னர் பின்வந்த நாட்களிலே தமிழ்நாட்டிலே இருந்து வரக்கூடிய முக்கியமான இலக்கிய இதழ்கள் காலச்சுவடு, அதே போல உயிர்மை, தீராநதி, குமுதம், ஆனந்த விகடன் போன்ற இதழ்களில் எல்லாம் என்னுடைய எழுத்துக்கள் பிரசுரமாக தொடங்கின. அதை குறிப்பாக அதிகமாக வந்து எனக்கு தமிழ்நாட்டிலே தான் அதிகமான கவனமும் முக்கியத்துவமும் ஏற்பட்டது. அது என்னுடைய எழுத்து பயணத்தை எனக்கு சிறு வயதிலே வந்து அது ஒரு மிக வீச்சான ஒரு பயணத்துக்கு தமிழகம் வந்து ஒரு அடிப்படையான காரணமாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய எழுத்து பயணம் நிகழ்ந்தது. நான் Kilinochchi இலே Kilinochchi மத்திய கல்லூரியிலே வந்து சிறு வயதிலிருந்து உயர்தரம் வரை கல்வி கற்றேன். அதே போல போர்க்காலங்களில் பல்வேறு அகதி பள்ளிக்கூடங்களிலே படித்திருக்கின்றேன். அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே தமிழ் பட்டப்படிப்பை முடித்திருக்கிறேன். பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்திலே எம்ஏ பட்டத்தையும், அதே போல திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் எம்ஃபில் பட்டத்தையும் படித்திருக்கிறேன். தற்போது நான் Kilinochchi இலே ஒரு பள்ளி ஆசிரியராக கடமையாற்றி வருகிறேன். ஆஹ் இப்படியான ஒரு நிலையிலே தான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கால பகுதியிலே என்னுடைய முதலாவது நாவலான நடுகல் வெளிவந்தது. நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல அந்த நடுகல் நாவல் வழியாக எனக்கு எனக்குள்ள ஒரு கதை இருந்து கொண்டே இருந்தது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது ஒரு யுத்தத்தை கண்டு அஞ்சுகின்ற வெறுக்கின்ற ஒரு சிறுவன் ஆக நானும் எனது சகோதரன் ஒரு விடுதலை போராட்டத்தை நோக்கிய இயக்கத்தை நோக்கிய ஒரு இளைஞனாக வந்து அஹ் இருக்கக்கூடிய அவருக்கும் இடையிலே வந்து இருக்கக்கூடிய ஒரு கதை. அஹ் அது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு எனக்கு என்னுடைய சகோதரனினுடைய புகைப்படத்தை நாங்கள் போரிலே இழந்த பிறகு அவருடைய அந்த புகைப்படத்தை தேடுகின்ற ஒரு பயணமும் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த வா அந்த வாழ்க்கை அமைகின்றது. அப்ப அந்த பயணத்திலே இருந்து அந்த சிறுவயது நினைவுகளை பேசுகின்ற அடிப்படையிலே நடுகல் நாவலை நான் எழுதியிருப்பேன். ஆஹ் தமிழ்நாட்டிலே Discovery book palace ஊடாக நடுகல் நாவல் பதிப்பிக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய ஒரு க கவனம் அந்த நாவல் மீது ஏற்பட்டது. உம் குறிப்பாக குழந்தைகளினுடைய பார்வையிலே போரை பேசுகின்ற ஒரு நாவல் என்கிற அடிப்படையில் அது பலராலும் பாராட்டப்பட்டது. விருதுகள், கவனங்களை கூட அந்த நாவல் பெற்றது. அது அதனுடைய மிக முக்கியமான அடைவென்று நான் நினைப்பது அந்த நாவல் மிக விரைவான காலத்திலேயே சிங்களத்தில் வெளியாகிவிட்டது. சிங்களத்திலும் சிங்கள மக்களால், சிங்கள இளைஞர்களால், பலரால் வந்து இன்று வரைக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு நாவலாக இருக்கிறது. இப்போது அந்த நாவல் வெளியாகி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடங்கள் ஆகின்றன. இன்று கூட நீங்கள் அந்த நாவல் தொடர்பாக ஒரு உரையாடலுக்காக என்னை தொடர்பு கொள்ளுகின்ற அளவுக்கு அந்த நாவலினுடைய முக்கியத்துவமும் அது அதனுடைய தாக்கமும் வந்து இருக்கின்றது. அதே போல அந்த நாவல் விரைவிலே வந்து ஆங்கில மொழியிலும் வெளியாக இருக்கிறது. அது அது சில தென்னிந்திய மொழிகளிலும் கூட வெளியாக இருக்கின்றது. இந்த போர் தொடர்பான குழந்தைகளினுடைய அனுபவங்கள், உளவியல்கள், போராளிகள் தொடர்பான விடயங்கள், போராளிகளின் பக்கத்திலே இருக்கக்கூடிய நியாயங்களை இந்த குழந்தைகள் எப்படி பார்க்கிறார்கள், சிறுவர்களுக்கு அவர்கள் மீது எப்படியான தாக்கம் உருவாகிறது போன்ற மனநிலைகளையும் கதை களங்களையும் பாத்திரங்களையும் கொண்டதாக அந்த நாவல் இருக்கின்றது. அதற்கு பிந்தையதாக மற்றும் ஒரு நாவலாக பயங்கரவாதி என்ற நாவலும் Discovery book palace ஊடாக வெளிவந்திருக்கிறது. அதே போல நான் ஸ்ரீலங்கன் இல்லை என்ற கவிதையும் ஒன்று, கவிதை தொகுதி ஒன்று இறுதியாக வந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இரண்டு புத்தகங்களை நான் எழுதியிருக்கிறேன். என்னுடைய முதலாவது கவிதை நூல் பதுங்கு குழியில் பிறந்த குழந்தை, அது காலச்சுவடு வெளியீடாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே தமிழ்நாட்டிலே வெளியாகி இருந்தது. இப்படியாக என்னுடைய இலக்கிய பயணம் என்பது இப்படியாக இருக்கின்றது.
ஒரு விரிவான தகவல், நன்றி சார். ஆஹ் இன்னும் தங்களை முழுமையாக அறிந்து கொள்கிறோம் இந்த தகவல் மூலமாக. ஆஹ் தங்களுடைய நாவல்கள்ல நீங்கள் சந்தித்த நிகழ்வுகள் மற்றும் நிகழ்ச்சியான மனிதர்கள் குறித்த பதிவுகளும் புனைவாக நிச்சயமா பதிவாகும். அதுல சில இன்சிடென்ட்ஸ்
ஆஹ் அதாவது பொதுவாக நாங்கள் நாவல்களை எழுதுகின்ற பொழுது ஆஹ் கற்பனைகளாக கதாபாத்திரங்களை உருவாக்குவது, அதாவது நாம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மனிதர்களை வந்து பார்க்கின்றோம். அவர்களை இன்னும் அதீதமாக உண்மையாக கற்பனை வழியாக நாவலினுடைய கதாபாத்திரங்களை சித்தரிப்போம். அதே போல நாவலுக்காக பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்வோம், நேர்காணல்கள். அதே போல சில நாவலுக்கான களங்களில் போய் வாழ்ந்து அந்த அனுபவங்களை எழுதுகின்ற இப்படி எழுத்தாளர்கள் வந்து பல்வேறு முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். உலகினுடைய ஆகச்சிறந்த இலக்கியங்களை இவ்வாறு பத உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட அப்படியான பல நாவல்கள் களப்பணியின் வாயிலாக உருவாகி இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒரு படைப்பாளி தான் வாழுகின்ற கதைக்களத்தை கொண்டு ஒரு நாவலை படைக்கின்ற பொழுது அதனுடைய தாக்கம் வந்து மிக அதிகமாக இருக்கும். இப்படியாக உலகத்திலே வந்து கவனம் பெற்ற தலை சிறந்த பல நாவல்கள், கதைகள் வந்து உருவாகி இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இந்த நடுகல் என்கின்ற இந்த நாவல் வந்து நான் ஒரு கட்டத்திலே யோசித்தேன், என்னிடம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு கதை இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை இந்த போருக்குள்ளும் அதே போல ஒரு ஒரு தந்தையால் கைவிடப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவன் என்ற அடிப்படையிலே ஒரு சமூக நெருக்கடிகளாலும் பல்வேறு திருப்பு முனைகளை கொண்டதாக, பல்வேறு அஹ் அதிரடிகள், பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை கொண்டதாக என்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அப்ப என்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு மிகப்பெரிய க கதை இருக்கிறது. அந்த கதையை நான் எழுத வேண்டும் என்று நான் அஹ் சிந்தித்துக் கொண்டேன். அதை விடவும் இந்த இந்த நாவலை நான் எவ்வாறு, நான் ஒரு கவிஞனாக இருந்து கொண்டு நாவலுக்குள் எப்படி நான் வருகிறேன் என்று பார்த்தால், நான் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் நடந்த கதைகளை நான் என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கு, அதே போல என்னுடைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நான் கதையாக பல தருணங்களில் நான் சொல்லி இருப்பேன். அதைத்தான் நான் பிறகு ஒரு காலத்தில் யோசிக்கிறேன். நான் ஒரு கதை சொல்லியாகவும் இருக்கிறேன், கவிஞனாக நான் இருக்கிறேன். என்னிடம் ஒரு மொழி இருக்கிறது, அந்த மொழியினூடாக இந்த நாவலை நான் முயற்சி செய்து பார்க்கலாம் என்று நான் தீர்மானிக்கின்ற பொழுது, அந்த அந்த நாவலை பொறுத்த வரைக்கும் பிரதானமான கதாபாத்திரங்கள் வினோதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அதாவது நான் அந்த நாவலை படிக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அது நான் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல வெள்ளையன் என்கிற ஒரு கதாபாத்திரம், அது அது என்னுடைய அண்ணன். இதை தவிரவும் நாவலே நீங்கள் சொன்னதை போல பல மாந்தர்கள் வருகின்றார்கள், பல கதா பாத்திரங்கள் வருகின்றன. அவை யாவுமே வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் அவதானித்த மனிதர், நான் இடம்பெயர்ந்திருந்த காலகட்டங்களிலே பார்த்த மனிதர்கள். உதாரணமாக இந்த நாவலிலே ஒரு ஆண்டனி என்ற ஒரு கதாபாத்திரம். அந்த அந்த கதாபாத்திரம் அந்த ஆண்டனி என்ன செய்வார் என்றால், இடம்பெயர்ந்து அவர்கள் ஒரு மிக தூரமான ஒரு இடம், தங்களுடைய சொந்த இடத்துல இருந்து மிக தூரமான ஒரு இடத்துக்கு போயிருப்பார்கள். பிள்ளைகள் வந்து பசியிலே வாடுகின்ற பொழுது அவர் தன்னுடைய காணியிலே வைத்த ஆஹ் மரங்கள், அவைகளிலே காய்கள் இருக்கும், தேங்காய்கள் இருக்கும், இதையெல்லாம் புடுங்கி வரலாம் என்று சொல்லி ஒரு இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவர் ஒரு துணிகரமாக ஒரு பயணத்தை அவர் வந்து மேற்கொள்ளுகின்றார். இப்படி ஒரு முதல் முறை வாரார், அவர் அந்த காய் இதுவெல்லாம் பிடுங்கி கொண்டு வீடு போய் சேர்றார். இப்படி சில தருணங்கள் அவர் வந்து செல்வார். இப்படி வந்து போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு நாளிலே அவருடைய, இது உண்மையான சம்பவம், அவர் அவருடைய மகன் அவரோடு பலவந்தமாக சைக்கிள் ஏறி வந்து விடுகிறார். வந்து வழக்கம் போல இவர்கள் வந்து காய் இந்த காய்கறிகளை பிடுங்கி தேங்காய்களை பிடுங்கி வந்து கேட்கல, தந்தை மரத்துல வந்து தேங்காயை பிடுங்கி கொண்டிருக்கிறார். பிடுங்கி பிடுங்கி மகனை கீழே பார்த்து பார்த்து போட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்தால் இராணுவ சிப்பாய்கள் கீழே சூழ்ந்து கொள்ளுவினம். மகன் அதை கண்டிருக்க மாட்டார். மேலே இருந்து தந்தை பார்ப்பார், தன்னுடைய மகனை சுத்தி ராணுவ சிப்பாய்கள் சூழ்ந்து இருக்கும். மளமளண்டு அவர் மரத்துல இருந்து இறங்குவார். அப்ப அந்த அந்த கணத்தில் இருந்து இராணுவ சிப்பாய்களினுடைய கடுமையான சித்திரவதைகள் தொடங்கும். அதாவது அவர் ஒரு போராளி அல்லது உளவாளி என்கிற அடிப்படையில் அஹ் அவரை கொண்டு போய் ரெண்டு மூன்று நாட்கள் வந்து மிக கடுமையாக சித்திரவதை செய்வார். அந்த சிறுவனுக்கும் வந்து மிக கடுமையான சித்திரவதைகள் நடக்கும். ஒரு கட்டத்திலே அந்த இராணுவ சிப்பாய்கள் ஒன்று கூடி பேசி ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள். ஒரு ஒரு கழுத்து கட்டப்பட்ட ஒரு பையை அந்த சிறுவனிடம் கொடுத்து, நீ இதை கொண்டு போய் உன்னுடைய தாயிடமும் தலைவரிடமும் கொடு என்று சொல்லி கொண்டு வந்து போராளிகளினுடைய கட்டுப்பாட்டு பகுதியிலே அந்த சிறுவனை விடுகின்ற பொழுது அந்த பையை கொண்டு அந்த சிறுவன் வருகிறான். வந்து அந்த பையை திறந்து பார்த்தால் அந்த பையுக்குள் அந்த ஆண்டனியினுடைய தலை இருக்கு. இது உண்மையாக நடந்த ஒரு ஒரு கொடூரமான சம்பவம். நீங்கள் நாங்கள் சினிமா படங்களிலே அல்லது வேறு கதைகளிலே நாவல்களிலே இப்படியான விஷயங்களை பார்த்திருக்கோம். அது கற்பனையாக கூட இருந்திருக்கும். ஆனால் இப்படியான நிஜமான கொடூரங்கள், நிஜமான ஆஹ் வன்முறைகள், இப்படி பயங்கரமான நிகழ்வுகள் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு நேர்கின்ற பொழுது அந்த கதைகளை வந்து எழுதுவது என்பது, ஆனால் இதை உண்மையில எழுதுவது என்பது எழுதி ஒரு நாவல் எழுதுகின்ற பொழுது நாங்கள் அதுக்கு பல முறை வேலை செய்ய வேண்டி வரும், பல முறை படிக்க வேண்டி வரும், பல முறை அதை திருத்த வேண்டி வரும். மிக சித்திரவதையாக மீது மிக கஷ்டமாக இருக்கும் இப்படியான. ஏனென்றால் இது கற்பனைகள் இல்லை, உண்மைகளாக இருக்கின்றபடியால் அது மிக தொந்தரவு பண்ணும், மிக மிக எங்களை வருத்தி தான் இப்படியான கதைகளை வந்து நாம் எழுத வேண்டும். உண்மையிலே வந்து இப்படியான நாவல்கள் என்னுடைய நடுகல்லாக இருக்கட்டும், பயங்கரவாதி நாவலாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் நாங்கள் எழுதுகின்ற பொழுது ஒரு சுவாரஸ்யமாக, அதே போல ஒரு ஒரு மகிழ்ச்சியாக நாங்கள் எழுத எழுத முடியாத ஒரு நிலை எங்களுக்கு இருக்கும். ஆனாலும் எங்கள் கதைகளை நாங்கள் எழுத வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உண்மையிலே ஈழத்திலே ஒரு கவிதை எழுதுவது எழுதுவது ஒரு நாவலை எழுதுவது, ஒரு இலக்கியம் படைப்பது, ஒரு எழுத்தாளனாக வாழ்வது என்பது மிக நெருக்கடியானது. நான் என்னுடைய இலக்கிய செயல்பாடுகளுக்காக இலங்கை அரசினுடைய விசாரணை, பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய விசாரணைக்கு கூட நான் சென்று வந்திருந்தேன். ஒரு துப்பாக்கியின் குறியைக்குள் இருந்து ஒரு கத்தியின் மீது நடப்பதை போலதான் எங்களுடைய இலக்கிய பயணம் இருக்கு. ஆனாலும் கூட எங்கள் கதைகளை இந்த உலகத்தில் நாங்கள் உரத்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஒரு அழுத்தமாக அதை நாங்கள் பதிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கவிதைகளாக இருந்தாலும் சரி, நடுகல் போன்ற நாவல்களாக இருந்தாலும் சரி எழுதப்படுகின்றது.
நிச்சயமா உங்களுடைய நாவலுடைய பின்னிணைப்பா ஒரு ஒரு சில முறைகள் பார்க்க முடிந்தது. இது உங்கள் நாவலை படித்திருந்த சிலர் எழுதியது. அதிலிருந்து ஒரு விஷயம் புரிய வருகிறது என்னன்னா, சமாதானத்தை நோக்கிய போரை போர்ச்சூழலிலிருந்து வெளியேறி சமாதானத்தை நோக்கிய ஒரு ஒரு கருத்து பார்வைதான் நீங்க பதிவு செய்றீங்க அப்படின்னு. இந்த இந்த போர் சமாதானம் இந்த இரண்டின் பத்தின உங்களுடைய பார்வை.
ஆஹ் அதாவது நாங்கள் வந்து தொடர்ந்து போருக்குள் வாழ்கின்ற பொழுது ஆஹ் சமாதானம் பற்றிய விஷயங்களை நாங்கள் முதலில் செய்திகளாகத்தான் அறிந்தோம். அதாவது சமாதானம் என்பது போர் இல்லாத ஒரு நிலைமையை தரும், அது ஒரு அமைதியான வாழ்க்கையை தரும். நாங்கள் எங்கள் தெருக்களில் சுதந்திரமாக தெரியலாம், எங்களுடைய பாடசாலைகளுக்கு வந்து நாங்கள் அச்சமில்லாமல் எங்கள் பாடசாலைகளில் கல்வி கற்கலாம், நாங்கள் விமானங்களை கண்டு அஞ்சாத ஒரு வாழ்க்கைக்குள் செல்ல போகிறோம், விமானங்கள் இனி எங்கள் மீது குண்டுகளை கொட்டாது, இராணுவம் எங்கள் மீது படையெடுத்து வராது, இப்படியான நம்பிக்கைகளை நாங்கள் சமாதானத்தின் மீது வைத்திருந்தோம். சிறு வயதிலேயே யுத்தம் ஒரு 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 காலத்தில் நடக்கின்ற பொழுது சமாதானம் பற்றிய செய்திகளும் பின்னர் சமாதானம் எனப்படக்கூடிய ஒரு காலத்தையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அப்ப ஆனால் அந்த சமாதானம் என்பது வருகின்ற பொழுது அந்த காலத்துக்கு பிறகு ஒரு யுத்தம் வரும். அந்த சமாதானத்தினுடைய கொடூரமான முகத்தை நாங்கள் அந்த யுத்தத்தில் தான் பார்த்தோம். இரண்டாயிரத்தி இரண்டிலே ஒரு சமாதான உடன்படிக்கை வருகிறது. அதற்கு ஒரு சமீபத்திய நாட்களில் தான் வந்து என்னுடைய சகோதரன் வீரமரணம் எய்தியிருந்தார். நான் அப்போது கூட யோசிப்பேன், அந்த சமாதானம் ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் வந்திருந்தால் என்னுடைய அண்ணா வந்து வீரணம் வீரமரணம் அடையாமல் தடுக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் யோசித்தேன். அந்த இரண்டாயிரத்தி இரண்டு சமாதானம் வருகின்ற பொழுது நாங்கள் அஹ் எங்களுடைய தலைவரனுடைய படமும் இலங்கையினுடைய அன்றைய பிரதமர் இன்று இன்று அதிபராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய படம், அதே போல அன்று அதிபராக இருந்த சந்திரிகா பண்டார நாயக்கா குமாரதுங்க அவர்களுடைய படமும் எங்கள் வீடுகளில் ஒரு ஒரு அன்பின் நேசிப்பாக, அடையாளத்தின் நேசிப்பாக போராளிகளாலே வந்து அவைகள் எல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்டு எங்களுடைய வீடுகளில் எங்களுடைய கடிகாரங்களில் கூட அவர்களுடைய ஒரு பக்கத்தில் தலைவருடைய படம், இன்னொரு பக்கத்தில் இலங்கை தலைவர்களுடைய படமும் இருந்தது. எங்களுடைய கலண்டர்கள் அஹ் அப்படி இருந்தன. அப்படியெல்லாம் நாங்கள் அதன் மீது நம்பிக்கை வைத்திருந்தோம். ஆனால் அதுக்கு பிறகு வந்த காலம் என்பது தந்த அந்த சமாதான காலத்திலே மிக தீவிரமான கண்காணிப்புகள், அதே போல இயக்கத்தை உடைப்பதற்கான வேலைகள், பலவீனப்படுத்துவதற்கான வேலைகள் எல்லாம் மிக தீவிரமாக நடந்தது. அப்ப அதுக்கு பிறகு வரக்கூடிய யுத்தம் என்பது அந்த சமாதானத்து காலம் எங்களுக்கு தந்த ஓய்வை பல மடங்கு இரட்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையை வந்து கொடூரமானதாக, அமைதி அற்றதாக, வன்முறை உள்ளதாக, குருதி நிறைந்ததாக, உறக்கமற்றதாக, உயிர்களை பறிக்கின்ற ஒரு யுகமாக, காலமாக மாற்றி இருந்தது. இப்போதும் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்படுகின்ற ஒரு தருணத்திலே கூட அன்றைய அதிபர் மஹிந்த ராஜபக்ச தமிழர்களுக்கு வந்து இனி விடுதலை வழங்கப்படுகிறது, சமாதானம் வழங்கப்படுகிறது, இந்த நாட்டில் இரண்டு நாடுகள் இந்த தீவில் இருந்தன, அவை இரண்டும் ஒன்றாக்கப்பட்டு விட்டன என்று அறிவிப்பு செய்யப்பட்டது. ஆனால் அந்த இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பிறகு இன்றைய காலம் முழுவதும் நாங்கள் மிக சவால்கள், பிரச்சனைகள், அழுத்தங்கள், சிக்கல்களை நாங்கள் எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கிறது. எங்கள் ஆலயங்கள் மீது அவர்கள் இலக்கு வைக்கிறார்கள். எங்கள் ஆலயங்களை, பௌத்த விகாரைகளை பௌத்த விகாரைகளாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். எங்கள் குடிநிலங்களை பறித்து அதில் தாங்கள் குடியேற முனைகின்றார்கள். அதே போல எங்களுடைய பண்பாடை அழிக்க பார்க்கிறார்கள், எங்களுடைய கல்வியை அழிக்க பார்க்கிறார்கள். நாங்கள் போர்க்காலத்தில் கூட மிக உயர்ந்த அளவிலே வந்து நாங்கள் கல்வியிலே சிறந்திருந்தோம். அப்போது எங்களிடம் மின்சாரம் இல்லை, வகுப்பறைகள் இல்லை, மரங்களுக்கு கீழாக படித்திருந்தோம், வீதிகள் இல்லை. ஆனால் எங்கள் எங்களுடைய போராளிகளின் கட்டுப்பாட்டிலே எங்கள் தேசம் மிக அழகாக, அமைதியாக, மிக அறிவாகவும் பண்பாடாகவும் இருந்தது. அந்த இப்போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்காக இப்போது இன்றைய நாட்களிலே முள்ளிவாய்க்காலிலே பருகப்பட்ட பசியிலும் போரிலும் உறுதியிலும் வன்முறையிலும் இன அழிப்பிலும் பருகப்பட்ட அந்த கஞ்சியை இப்போது எங்களுடைய மக்கள் அதன் நினைவாக பருகி அதனுடைய தாகத்தை வெளிப்படுத்த முற்படுகின்ற போது கூட எளிய மக்கள் மீது இரும்பு கரம் கொண்டு தாக்க முனைகின்றன, அடக்க முனைகின்றன. அப்பாவி பெண்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார். அதாவது நாங்கள் எங்கள் நாங்கள் அன்று ஆயுதமேந்தி போரிட்டோம் என்று சொல்லி எங்கள் மீது வன்முறைகளை திணித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஆயுதங்களை திறந்து, போர்க்க போர்க்களங்களை திறந்து, பாசறைகளை திறந்து நாங்கள் வாழ்கின்ற ஒரு நிலையிலும் சுற்றி வளைக்கப்பட்டு, ஆக்கிரமிக்கப்பட்டு, அச்சுறுத்தப்பட்டு இப்படியான பல கண்காணிப்புகளுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு நிலையை வந்து நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். இது ஒரு வகையான யுத்தம் தான். இது ஒரு வகையான கட்டமைக்கப்பட்ட ஒரு யுத்தமாக, இன அழிப்பாக எங்கள் நிலத்தில் நிகழ்கிறது. அது சமாதானத்தின் முகம் என்பது, அமைதியின் முகம் என்பது எவ்வளவு கொடூரமானதாக இருக்கும் என்பதற்கு ஈழத்தமிழர்கள் இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் அந்த மக்களுக்கு வெளிப்படையான வகையிலே அஞ்சலி செலுத்த முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது. ஆலயங்களிலே நாங்கள் அவர்களுக்காக ஒரு வழிபா வழிபாடுகளை, ஒரு அர்ச்சனைகளை செய்ய முடியாத, அவர்களுக்கு ஒரு பூக்களை வைக்க முடியாத, அவர்களுக்கு ஒரு தீபங்களை ஏற்ற முடியாத ஒரு காலத்தை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐந்து பதினைந்து வரை நாங்கள் கண்டிருந்தோம். அதற்கு பிறகு எங்களுடைய மக்கள் வெளியில் வந்து இனப்படுகொலை நினைவேந்தலை வெளிப்படையாக தமிழர் தாயகத்திலே ஆஹ் முன்னெடுத்திருந்தார்கள்.
தங்களுடைய தொடர்ச்சியான எழுத்து பயணம், எழுத்து பணிகள் இங்கே தமிழக எழுத்தாளர்கள், தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள், ஆஹ் எப்படி Discovery book palace பத்தி நம்ம குறிப்பிட்டது போல ஏனைய எழுத்தாளர்கள், தமிழ்நாடு தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள், இன்னும் பிறமொழி எழுத்தாளர்கள் ஆஹ் எந்த அளவுக்கு அதை அங்கீகரிக்கிறாங்க, அதை பற்றி என்ன பகிர்ந்துக்கிறாங்க, யார் உங்களுக்கு ஆஹ் உறுதுணையாக நிற்கிறார்கள், அவற்றை பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக இருக்கின்றார்கள். முதன் முதலிலேயே வந்து நான் ஆஹ் யுத்தம் பற்றிய அனுபவங்களை எழுதுகின்ற பொழுது, ஆஹ் கவிதைகளை எழுதுகின்ற பொழுது, நான் தமிழ்நாடு இல்லாவிட்டால் ஆஹ் என்னுடைய இலக்கிய செயல்பாடு இந்த அளவுக்கு ஆஹ் வீச்சு பெற்றிருக்க முடியாது. இது மிக உண்மையான நிதர்சனமான ஒரு விஷயம். ஏனென்றால் இங்கு யுத்தம் நடந்த காலத்திலேயே என்னுடைய கவிதைகள் தமிழ்நாட்டில் தான் அச்சாகின.
இங்கே வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட முடியாத ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏற்படுகின்ற பொழுது அங்கே என்னுடைய புத்தகம் வந்து அச்சிடப்பட்டு அங்கிருந்து இலங்கை முதல் கொண்டு உலகம் முழுவதுமாக சென்றிருப்பதற்கு தமிழ்நாடுதான் தளமாக இருந்தது. தனிப்பட்ட வகையில எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல படைப்பாளிகள், பதிப்பாளர்கள் வந்து உற்சாகப்படுத்தி என்னை கூர்மைப்படுத்தியவர்கள், தூண்டியவர்கள் என்று சொல்ல முடியும். என்னுடைய முதல் தொகுதியை வெளியிட்ட காலச்சுவடு பதிப்பகம், அதே போல அதனுடைய பதிப்பாளர் கண்ணன், அதே போல தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கவிஞர் ராஜமார்த்தாண்டன், அதே போல கவிஞர் சுகுமாரன், இப்படியானவர்கள் என்னுடைய தொகுப்புகளுக்கு பின்னாலே வந்து வேலைகளை செய்திருக்கிறார்கள். அவர்கள் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள் வடிவமைத்து. என்னுடைய முதலாவது கவிதை தொகுப்பு பதங்குழியில் பிறந்த குழந்தையை வடிவமைத்து அதை செழுமைப்படுத்தி கொண்ட கொண்டு வந்தவர் கவிஞர் ராஜ மார்த்தாண்டன். அவரை பற்றி நீங்கள் அறிந்திருக்க கூடும். அஹ் அதே போல சுகுமாரன் தமிழினுடைய மிக முக்கியமான கவிஞர். அதற்கு பிறகு ஆஹ் மனுஷபுத்திரன், அவர் என்னுடைய பல கவிதைகள் பல நூல்களை வந்து தமிழ்நாட்டிலே பதிப்பித்த ஒருவர். அவர் அவர்தான் என்னிடம் கூறிய அந்த உங்கள் உங்களிடம் ஒரு கதை இருக்கிறது, அதை நீங்கள் நாவலாக எழுதுங்கள் என்று வந்து தூண்டியவர் வந்து மனுஷபுத்திரன். அதே போல தமிழ்நாட்டிலே வந்து மிக முக்கியமான ஒரு எழுத்தாளுமையாக இருக்கக்கூடியவர் அஹ் அம்பை அவர்கள். அஹ் அவரும் வந்து அவர் நடுகல் நாவலை படித்த பொழுது அஹ் அதற்காக ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதற்காக ஒரு குறிப்பொன்றை அவர் தந்திருந்தார். அது மிக உந்துதலாக இருக்கிறது. ஒரு சிறுவன் ஒரு சிறுவன் எப்படி பெரியவனாக்கப்பட்டான் என்கின்ற ஒரு அபூர்வமான ஒரு ஒரு அந்த சிறுவனை இந்த நாவலில் தான் பார்ப்பதாக நடுகல் பற்றி சொல்லியிருந்தார். இப்படி பல எழுத்தாளர்கள் எனக்கு தமிழ்நாட்டிலே இருந்து வந்து உந்துதலாக இருந்தார்கள் பலர். அதே போல பிரேம், மாலதி மைத்திரி, அதே போல பலரை வந்து இங்கே வந்து குறிப்பிட முடியும். இவர்கள் இவர்களினுடைய அந்த ஊக்கப்படுத்தல் தொடர்பு, அந்த தொடர்பாடலும் வந்து எனக்கு ஒரு வகையிலே நான் ஈழ நிலத்திலே இருந்து நான் அங்கு அவர்களுக்கு எழுதுகின்ற பொழுது அவர்கள் அதற்கு தருகின்ற முக்கியத்துவம், அதை அதை கொண்டே சேர்த்த விதங்கள், வழிகள் இல்லாவிட்டால் என்னுடைய இலக்கிய பயணம் அந்த அளவுக்கு வந்து அமைந்திருக்காது. ஆஹ் அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான பங்கு வந்து என்றைக்கும் இருக்கின்றது. இந்த இனம் தான் அடைந்த காயம், அந்த வடு என்றைக்கும் ஆறாமல் இருக்க போகிறது. அது ஆறுகிற காலம் என்பது இனப்படுகொலைக்கான நீதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கு. அப்போதுதான் இந்த காயங்கள் வந்து ஆற்றக்கூடியதாக, இந்த காயங்களிலிருந்து விடுபடக்கூடியதாக இருக்கும். அந்த விடயத்தில் உள்ள மக்கள் ஒருபோதும் அஹ் அடங்கி போக மாட்டார்கள். அதற்கு துணையாக இரண்டு புலங்கள் இருக்கின்றன. ஒன்று தாய் தமிழகம், அதே போல புலம்பெயர் தேசம். தமிழ்நாடு என்றைக்கும், அதாவது இனப்படுகொலை நடந்த காலத்திலும் சரி, அதற்கு பின்வந்த காலத்திலும் சரி தொடர்ந்து போராடி வருகிறது. தமிழ்நாடு சட்டசபையிலே அன்றைய முதலமைச்சரால் இனப்படுகொலை தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அது இன்றைக்கு கனடாவிலே அது தொடர்பான ஒரு தீர்மானம் கொண்டு வருவதற்கு தாய் தமிழ்நாடு தான் அன்றைக்கு சுழியிட்டதும் இந்த இடத்தில் நான் குறிப்பிட வேண்டும். அதே போல புலம்பெயர் தேச மக்களும் தாய் தமிழ்நாட்டு மக்களும் எங்களுக்கு நாங்கள் குரலற்ற நிலையில் இருந்த போது எங்கள் குரலாக நின்று எங்கள் முகமாக நின்று போராடியவர்கள்.
நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.